நெய் ஊற்றிடலாம். இந்த செட்டு காம்போவை அப்படியே தட்டிடலாம்.
லைட்டா வதக்கு.
லேசாக அப்படி கிண்டிக்கலாம். இன்னைக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இன்னைக்கு சண்டே வந்து பிரியாணி நம்ம தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரியாணிக்கு தேவையானது கறி இருக்குது. இது வந்து பிரியாணி பொடி இருக்குது, பிரியாணி பொடி, தயிர் இருக்குது. இது வந்து தேங்காய் பால், இது தேங்காய் பால் இருக்குது.
இது ஸ்பெஷலாக நம்ம அரைச்ச பேஸ்ட்டு.
இப்போ இது வந்து வெங்காயம், தக்காளி இந்த இதெல்லாம் இதில் இருக்குது. இது நம்ம வந்து இப்போ பிரியாணிக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து பச்சடி வந்து ஒரு இது இப்போ செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செய்யலாம் வாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே தீயை எரிய விட்டு அதுக்கப்புறம் வதக்கணும். போட்டாச்சு. மசாலா தட்டிடலாம். அடுத்து வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அப்படியே போட்டு கிண்டிக்கலாம். தீ வேற. தயிர் ஊற்றிக்கலாம். அழுத்தி ஊற்றிடுவா.
ம்.
கறி போட்டுக்கலாம். நல்லா மஞ்சப்பொடி, மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா விரைய வச்ச கறி அப்படியே போட்டு கிண்டலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். ஊற்றிக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு கிண்டு, அந்தால ஒரு கிண்டு, இந்தால ஒரு கிண்டு. கறி வேகட்டும். கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். பழத்தை புழிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி லேசாக கிண்டி விட்டுக்கலாம்.
உள்ள போடுவா அப்புறம்.
அரிசி போட்டுடலாம்.
ஐயோ பாவி.
இப்போ அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
<laughs>
இப்போ வந்து வெங்காயம் பச்சடி செய்யறதுக்காண்டி வெங்காயம் வந்து வெட்டி உரிச்சிட்டு இருக்கோம். கட் பண்ணு.
நல்லா விட்டேன். ஒரு தாய் துண்டே, ஒரு துண்டே வைக்கல வீடு.
இருக்கும். நம்ம பிரியாணி வந்து இப்போ வந்து எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, வாசனையே சும்மா கம கப கபன்னு இருக்கு வாசனையே. இப்போ வந்து நம்ம கிண்டிடலாம். சும்மா ஜம்முன்னு வந்துட்டான். வாசனையும் அல்டிமேட்டா இருக்கு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்றேன். நம்ம செஞ்ச பிரியாணி இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். பிரியாணி இருக்குது, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டாச்சு. பிரியாணி செம்ம டேஸ்ட். இந்த மாதிரி யாராவது நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதான் சாப்பிட்டு வெறும் தட்டு தான் இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.